தனக்கு தோதான குமாஸ்தாக்களை உருவாக்குவதற்கும் சில அதிகாரிகளை உருவாக்குறதுக்கும் கொண்டு வரப்பட்ட ஆங்கில வழி கல்வி தான். நான் வந்து இந்த ஒரு ரிப்போர்ட்டை மட்டும் படிக்கலைங்க. இன்னொரு உதாரணம், என்னோடது அவர் பேரு ஜெகநாதன். அவர் வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் சீனியர் அட்வொகேட்டாக இருக்காரு. சுப்ரீம் கோர்ட்லேயும் அவர் அப்பப்போ போறாரு வராரு இருக்கார், லாயராக இருக்கார் அவர். அவர் வந்து பல மாதங்கள் வந்து ஆராய்ச்சி செஞ்சு ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. The first native voice of Madras, Gazalu Lakshmi Narasu Chetty. இவர் தான் வந்து சென்னை மற்றும் தமிழ்நாட்டுக்குள்ள பல இடங்கள்ல கல்விக்காக அவ்வளவு தன்னோட சொத்து எல்லாத்தையும் வித்து செஞ்சு கல்வி கொடுத்துருக்காருங்க. ஏன்னா கல்வி அப்படிங்கிறத வந்து ஆங்கிலேயர்கள் யாருக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ, யாரு மாறுறாங்களோ அவங்களுடைய வழிக்கு அவங்களுக்கு மட்டும்தான் கொடுக்கப்பட்டது. பல பேர் துன்புறுத்தப்பட்டார்கள். ஓப்பனாவே சொல்றேன், இந்துக்கள் துன்புறுத்தப்பட்டார்கள் என்பதை அந்த புத்தகத்துல தெள்ள தெளிவா எழுதியிருக்காரு. அவர் வந்து ஒரு பத்திரிகை நடத்தியிருக்காரு. அதுல வந்து வெட்ட வெளிச்சமா புட்டு புட்டு வச்சிருக்காரு எல்லாத்தையும். படிச்சு பாருங்க, எவ்வளவு விஷயம் நான் அதுல இருந்து கத்துக்கிட்டேன் தெரியுமா? மிக சிறந்த ஆராய்ச்சி நூல் என்னை பொறுத்த வரைக்கும் அது. மெட்ராஸ்ல வந்து எஜுகேஷன் சிஸ்டம் இன்னைக்கு பேசுறாங்க. ஆங்கிலேயர்கள் இல்லாவிட்டால் உங்களுக்கு தெரியுமா, உங்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்கும், சயின்ஸ் தெரியுமா, மேக்ஸ் தெரியுமா அப்படின்லாம் பேசுறாங்க. இதுல கேவலமானது என்ன அப்படின்னா, நம்மளுடைய வேப்பம் சீடு இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு கம்பெனி, அதை சொல்றேன் பாருங்க, அமெரிக்காவின் எம்என்சி இது டபிள்யூஆர் கிரேஸ் அப்படிங்கிறவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல இந்த வேப்பம் சீடு இருக்குங்களா, அந்த வேப்பம் கொட்டைன்னு சொல்லுவாங்க, அதை வந்து பொடி செஞ்சு அதுல இருந்து ஒரு இதை கொண்டு வந்து இதுக்கு வந்து ஆன்டி ஃபங்கல் ப்ராப்பர்ட்டி இருக்கு, இதுக்கு ஆன்டி இன்செக்டிசைட் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குன்னு சொல்லி காப்பி ரைட்டு பேட்டன்ட் வாங்கி இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ரைட்ஸ்ல இதை ரெடியூஸ் கொண்டு வந்தாங்க. அதை கிட்டத்தட்ட பத்து வருஷம் போராடி மீட்டெடுத்தது நம்ம நாடு. அப்ப அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க, ரெண்டாயிரம் வருஷம் இந்தியா வந்து இதை யூஸ் பண்ணியிருக்காங்க விவசாயத்துல ஃபங்கிசைடா, நீ என்ன இன்னைக்கு ஏதோ புதுசா வந்து ஏதோ கண்டுபிடிச்சிட்டான்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க. ஆனா நான் ஒண்ணு சொல்றேங்க, இன்னைக்கும் பிரிட்டிஷ் அறிவு அடிவருடிகள் இருக்காங்க. அதை வந்து அதாவது இந்து மதத்தின் மேல இருக்கிற ஒரு வெறுப்பு இருக்கு, அதை பரப்புரை செய்யப்பட்டது. இவங்க எல்லாருமே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, எல்லாமே எல்லாம் வந்து இங்கிலாந்து தான் நமக்கு கத்துக் கொடுத்தது, இல்லைன்னா நம்ம வந்து காட்டு மிராண்டிகள் சொல்லியிருக்காங்களே, காட்டு மிராண்டி மொழி, காட்டு மிராண்டிகள் தான் அப்படின்லாம். அந்த மாதிரி பரப்புரை செய்யப்பட்டு நம்மளை மூல செலவை செஞ்சு ஓஹோ அதுதான் பெஸ்ட் போல இருக்கு. இது ஒரு உதாரணம், ஒரு இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ரைட்டுக்கு ரெண்டாயிரம் வருஷம் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அதை அவங்க இந்தியன்ஸ் அதை யூஸ் பண்ணியிருக்காங்கிறத ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வந்து மேற்கத்திய நாடுகள் செய்த கூத்து. இதெல்லாமே அவ்வளவு இது செஞ்சிருக்காங்க அவங்க. அதுக்கப்புறம் அந்த இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ரைட்லாம் ரிவோக் பண்ணி இந்தியா இதெல்லாம் இதெல்லாம் கிடையாது, அது இந்தியாவோடது அப்படின்னு சொல்லி பொது உடைமை அப்படின்ட்டாங்க. இங்கேயுமே இந்தியாலையுமே நீங்க யாரும் வந்து அதுக்கு வந்து காப்புரிமையெல்லாம் வாங்க முடியாது, இது பொது, எல்லா மக்களுக்குமானது, எல்லா விவசாயிகளுக்குமானது அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு. ஸோ இப்போ நம்ம எந்த இடத்துல வந்து நிக்கிறோம் கடைசியில அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, பல விஷயங்களை நம்ம பார்த்துட்டோம். ஆக மொத்தம் இந்த ரயில்வே லைன் போட்டது இந்த இடத்துல தான் வந்து உட்சா பட்நாயக் என்ன சொல்றாங்கன்னா, இந்தியாவிலிருந்து கலெக்ட் செஞ்ச டாக்ஸோ மற்ற எதுவுமோ எழுபத்தைந்து சதவிகிதம் வந்து பிரிட்டிஷ் இராணுவத்துக்கு யூஸ் பண்ணப்பட்டது. மூணு சதவிகிதம் தான் இந்தியர்களுக்காக. நல்லா கவனிங்க, மூணே மூணு சதவிகிதம் தான் இந்தியர்களுக்காக பிரிட்டிஷ் அரசினால் செலவு செய்யப்பட்டது. ஆராய்ச்சி மூலமா சொல்றாங்க, சும்மா அப்படியே வெத்து வேட்டுல. இப்ப இவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் வெத்து வேட்டு. இந்தியா இங்கிலாந்துனாலதான் நமக்கு முன்னேறணும், இந்தியா இங்கிலாந்து வரலனாக்கா இந்தியாவை அழிஞ்சுது அப்படிங்கிற மாதிரி அதுதான் வந்து வெத்து வேட்டு. இவங்க செஞ்சிருக்கிறது ஆராய்ச்சி, அதன் மூலமாக முன்வைக்கப்படக்கூடிய தரவுகள் இதெல்லாமே. மூணு பர்சன்ட் தான். என்னமோ பிரிட்டிஷால தான் இந்தியாவே இருக்கு முன்னேறிச்சு, இல்லைன்னா அப்படியே இன்னும் வந்து ஏழையாகவும் காட்டு மிராண்டிகளாகவும் ஏழை ஆக்கப்பட்டது. அதுக்கு தான் அவர் ஒரு அந்த உத்சா பட்நாயக்கே ஒரு வேர்டு யூஸ் பண்ணிருக்காங்க, they are takers not makers அப்படின்னு. கொள்ளையடிச்சு எடுத்துட்டு போறவங்க, இங்க செய்யறவங்க கிடையாது அவங்க. மிக அருமையான வார்த்தை என்னை பொறுத்த வரைக்கும் அது, they are takers not makers அப்படின்னு அவங்க வார்த்தையை யூஸ் பண்ணிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாம் நம்ம பார்க்குறோம். இதைத்தான் இன்னைக்கு வந்து oxfam இன்டர்நேஷனல் முன்னாடி சொன்னேன், தி ஜார்ஜ் சொரோஸோட கம்பெனி. எனக்கு இதுல பல சந்தேகம், அவங்க இதை வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா இதுக்கு பின்னாடி ஏதோ குக்கப் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற சந்தேகம் என் மனசுல இருந்துகிட்டு தான் இருக்கு. கண்டிப்பா அதை பத்தின எதுக்காக இப்ப அந்த ரிப்போர்ட்டை வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரம், அதுவும் மேற்கத்திய நாடுகள்ல நடக்கக்கூடிய சுவிட்சர்லாந்துல டாவோஸ்ல நடக்கக்கூடிய இடத்துல போய் ஒரு நாள் முன்னாடி அந்த மாநாடு துவங்கறதுக்கு முன்னாடி ஒரு நாள் இதை ரிலீஸ் பண்ணிருக்காங்க அந்த ரிப்போர்ட்னா, இதுல வேற ஏதோ அவங்களுக்கு ஒரு ஆதாயம் இருக்கு அப்படிங்கிறது தான் எனக்கு மனசுல படுது. ஏன்னா இதுல இன்வால்மெண்ட் யாரு அப்படின்னா ஜார்ஜ் சொரோஸோட ஓப்பன் சொசைட்டி. அந்த oxfam அப்படிங்கிறது, oxfam இன்டர்நேஷனல் அப்படிங்கிறது வந்து எதுல இருந்து வந்தது அப்படின்னா பாருங்களேன், Oxford committee for famine relief, அதுதான் அந்த கம்பெனிக்காக ஆரம்பிச்சது. அதுல இருந்து தான் இந்த oxfam இன்டர்நேஷனல் வந்து இது ஒரு என்ஜிஓஸ்னு சொல்லிக்கிட்டு அவங்க பாட்டுக்கு உருட்டிக்கிட்டு பேசிக்கிட்டு போய்கிட்டும் பரப்புரையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, பொய்யுரையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். நிறைய ஆர்டிக்கல் பா நான் படிப்பேன் அதை பத்தி, இந்த ஆக்ஸ்ஃபார்மோட பத்தி. அதெல்லாம் ஒண்ணுமே சரி கிடையாது, திடீர்னு இந்தியாவை போடுவாங்க, திடீர்னு இறக்கி வைப்பாங்க, அதெல்லாம் உள்நோக்கம் இருக்கு அப்படிங்கிறது தெள்ள தெளிவாகவே நமக்கு தெரிய வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இதுக்கப்புறமா நம்ம கடைசியா எதை பார்க்குறோம் அப்படின்னா, எல்லாம் சொல்லுவாங்க மாடர்ன் ஃபேக்ட்ரிஸ் எல்லாம் மேனுஃபேக்சரிங் இதெல்லாம் தொழிற்கூடங்கள்லாம் இந்தியாவில் அமைச்சு கொடுத்தது பிரிட்டிஷ் அப்படின்னு. அவங்க தன்னுடைய சுயநலத்துக்காக அமைக்கப்பட்ட ஃபேக்டரிகள் மூணு பர்சன்ட் தானே இந்தியாவுக்கு ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. யோசிச்சு பாருங்க. சரி, அப்படியே செஞ்சுட்டாங்க. அதுல என்னெல்லாம் செஞ்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, இந்தியர்களுடைய சம்பளம் அப்படின்னு அடிமையை விட கேவலமான சம்பளம். அதே வேலைக்கு ஒரு இங்கிலாந்துக்காரருக்கு கொடுக்கக்கூடிய சம்பளத்தை பார்க்கும்போது பத்து சதவீதம் கூட இவங்களுக்கு கொடுக்கலையாம் இந்திய ஒர்க்கர்ஸுக்கு. அப்பெல்லாம் கம்யூனிஸ்ட் என்ன செஞ்சுட்டு இருந்தாங்கன்னு தான் தெரியல. கார்ல் மார்க்ஸ் எப்பயோ வந்துட்டாரு. ஆனா இவங்க என்ன எங்க இருந்தாங்க இந்த கம்யூனிஸ்ட் எல்லாம் தான் தெரியல. ஒரு போராட்டம் நடத்தி செஞ்சிருக்கலாம். ஆனா அவங்க தான் வந்து பிரிட்டிஷ் அரசாங்கமே பெட்டர்னு சொன்னவங்க தானே. இந்தியா சுதந்திரம் அடைவதை விட பல பேர், அவங்க மட்டும் இல்லை, அவங்க கூட சேர்ந்த பல பேர் வந்து இந்தியாவுக்கு எதுக்கு சுதந்திரம், ஒரு குண்டூசி கூட செய்ய முடியாதுன்னு. இன்னைக்கு என்னடான்னா ஸ்பாடெக்ஸ் ரெண்டு சேட்டலைட்டும் ஒன்றா இணைஞ்சிருச்சு, உலகத்துல வியந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன ஏன் இந்த ஆள் வேற எதுனால வேற லெவல் அப்படின்னாங்களே, அந்த மாதிரி போயிட்டு இருக்கு அப்படின்னு. சரி, இது பார்த்தோம். இதுக்கு அப்புறமா இன்னொரு மிக மோசமான நிகழ்வு என்னன்னா, தாங்க எம்என்சியா வச்சு அந்தந்த நாட்டுல தொழிற்கூடங்களை அமைச்ச போது இந்தியர்களை இங்கேருந்து கூட்டிட்டு போயிருக்காங்க. குறிப்பா வந்து ஸ்ரீலங்காவுக்கு தேயிலை தோட்டத்துக்கு ஆளாட்சி, மொரிஷியஸுக்கு கரும்பு, அது மாதிரி, அதே மாதிரி கயானா, இந்த மாதிரி, அதே மாதிரி ஃபிஜி, பல நாடுகளுக்கு வந்து இந்திய வம்சாவளியில் இருக்கிறவங்களை வந்து அடிமை தொழிலாளிகளாக கொண்டு போய் அங்கே விவசாயம் பார்க்கறதுக்கோ தொழிற்கூடம் அமைக்கிறது இதெல்லாம் செஞ்சிருக்காங்க. அதுவும் ஒரு மிக மிக கேவலமான ஒரு நிகழ்வு அப்படின்னு தான் பார்க்கணும். ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுல பெங்கால் ஃபெமைன் வந்து மிக மிக மோசமான ஒரு நிகழ்வு. அது எல்லாம் சரித்திர ஆதாரங்கள் இருக்குது, எதுவுமே வந்து இது கிடையாது. இந்த மாதிரி உள்ள இருக்கிற எந்த விஷயத்துமே எந்த மீடியாவுமே சொல்லலை. நாற்பத்தஞ்சு ட்ரில்லியன் அறுபத்தஞ்சு ட்ரில்லியன் ஆங்கிலேயர்கள் கொள்ளையடிச்சுக்கிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறத மட்டும் ஹெட்லைனா போட்டு ஏதோ சில சின்னதாக ஒரு, அதனால தான் நான் வந்து ஸ்பெசிஃபிக்காக இதை உங்க கூட ஷேர் பண்ணணும் ஃபுல் டீட்டெயிலாக. அப்போ தான் உங்களுக்கு தெரியும் எந்த மாதிரி வசூல் வரி வசூல் செய்யப்பட்டது, எந்த மாதிரி அதே வச்சு அவங்க பொருளுக்கு வாங்குறது, இந்திய பொருளுக்கு மதிப்பே இல்லாமல் போனது, இந்தியாவின் பொருளாதாரத்தை எப்படி வீழ்ச்சி அடைய வச்சது, இந்திய மக்களை எப்படி மிக மோசமாக நடத்தப்பட்டார்கள் என்பது, இந்திய மக்களை எப்படி கொன்று குவித்தார்கள் உணவு பற்றாக்குறை மூலமாக, இது எல்லாத்தையும் உங்க கூட ஷேர் பண்ணணுங்கிறதான் கொஞ்சம் லெங்க்தியாக போட்டிருக்கேன். இதுல இன்னொரு வேடிக்கை என்ன அப்படின்னாக்கா, இது ஆக்ஸ்ஃபார்மோட ரிப்போர்ட் தான் வந்திருக்க தவிர யாருமே உத்சா பட்நாயக்கனுடைய இது வரவே இல்லை. அது அதை பத்தி கண்டுக்கவே இல்லை அவங்க. அதுதான் ஒரு மிக வருத்தமான செய்தியா படுது எனக்கு. அந்த ரிப்போர்ட்டை ஒழுங்கா நீங்க கொடுத்துருந்தீங்கன்னா மக்கள் நிஜமாவே நல்லா படிச்சு தெரிஞ்சு தெளிவா இருப்பாங்க. அதை ஒரு தெளிவு இல்லாம, ஏன்னா இவங்களுக்கு வந்து என்ன பத்திரிகைகளுக்கோ ஊடகங்களுக்கோ என்னன்னா இன்னும் அந்த பிரிட்டிஷ் விட்டு போன ஒரு விட்டகுறை தொட்டகுறன்னு அது இருக்கு, இன்னும் முழுமையான இந்திய பத்திரிகைகளாக மாறலை. அதுதான் ஒரு காரணமா இருக்கும்னு எனக்கு படுது. இருந்தாலும் இன்னும் ஏன்னா நம்ம வந்து இதை தானே சொல்லிக்கிட்டு இருக்கோம், அவங்க பிரிட்டிஷ் பிரிட்டிஷ் பெஸ்ட் அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம், அவங்களும் அதே மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ இது வந்து எல்லா கருத்துக்களையும் உங்ககிட்ட முன்னாடி ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுடைய கருத்துக்களையும் தயவு செய்து பதிவிடவும். இது வந்து என்னன்னா ஒரு கான்ட்ரவர்ஷியல் டாபிக்கே கிடையாது. கிளியர் கட்டாக ரிசர்ச் பண்ணி தரவுகளை எல்லா முக்கியமான பாயிண்ட்டுகளையும் உங்க முன்னாடி வைக்கிறது வச்சது வந்து நான் சொன்ன மாதிரி அந்த உட்சா பட்நாயக் அவர். ஆனால் அவங்களும் வந்து கொஞ்சம் லெப்டிஸ்ட் இது இருக்கிறவங்க தான். ஜேஎன்யூ கூட்டம் அப்படிங்கிறதையும் வச்சுக்கோங்க, அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அவ்வளோ. கடைசியா இந்த உர்சா பட்நாயக் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பர் கேபிட்டா இன்கம், அதாவது தனிநபர் வருமானம்னு இருக்கு இல்லைங்களா, ஆண்டு வருமானம், அது வந்து இந்த நூத்தி எழுபத்தஞ்சுல இருந்து இருநூறு ஆண்டுகள்ல ஏறவே இல்லையா. அதை செஞ்சுட்டாங்க, இதை செஞ்சுட்டாங்க, வளர்ச்சி அடைஞ்சிருச்சு, இந்தியாவுக்கு எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டாங்க அப்படின்லாம் பேசுனாங்களே. அப்போ வந்து பாருங்க, இன்னொரு இது பாரதியார் பாடியிருக்காரு, முப்பத்தி மூன்று முகமுடையாள் அப்படின்னு. அப்பனா முப்பத்தி மூணு கோடி மக்கள் தான், பாப்புலேஷன் ஒன்றும் பெருசு கிடையாது. இன்னைக்கு நூத்தி நாற்பது கோடி, நாலுல ஒரு பாகம் தான் அது. அந்த பாப்புலேஷனுக்கே இவங்க பட்டினி போட்டிருக்காங்க. அந்த பாப்புலேஷனுக்கே இவங்க போலால பெர் கேபிட்டா இன்கம் இன்க்ரீஸ் பண்ண முடியல இருநூறு வருஷமா. அதுக்கு பதிலா அது வந்து குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறாங்க அந்த உத்சா பட் பட்நாயக். அதுக்கப்புறம் என்ன கடைசியா அவங்க கிட்ட கேட்டிருக்காங்க, ஒரு இன்டர்வியூ மாதிரி இது பண்ணும்போது அந்த பப்ளிஷ் பண்ணாங்க இல்லையா, அதுல கேட்ட அது வந்து கொலம்பியா பிரஸ் மூலமா தான் அது பப்ளிஷ் பண்ணாங்க. இன்னும் கொலம்பியா யூனிவர்சிட்டி பிரஸ் மூலமா பப்ளிஷ் பண்ணாங்க. அப்போ வந்து அவர்கிட்ட கேட்டிருக்காங்க, சரி பொருட்கள் எல்லாம் அந்த சொத்தை வந்து ஏதாவது இந்தியாவுக்கு திருப்பி கொடுக்கறதுக்கு, இங்கிலாந்து திருப்பி கொடுக்கறதுக்கு சான்ஸ் இருக்கா அப்படின்னா, நீங்க வேற, அவங்க மன்னிப்பே கேட்க மாட்டேங்க அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்லிட்டு, என்னை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, இந்தியர்கள் இந்த சரித்திரத்தை புரிந்து கொண்டு சரித்திர திருத்தி எழுதப்பட்ட சரித்திரத்தை நேர் சரித்திரமா எழுதினாலே பெரிய அச்சீவ்மெண்ட் அப்படின்ற மாதிரி அவங்க பேட்டியில சொல்லியிருக்காங்க. நன்றி, வணக்கம்.